ஸ்ரீ குருப்பியோ நமஹ. தர்மஸ்ரீஹி. போஜனத்துக்கு அப்புறம், அதாவது பிரதிதினம் சாப்பிட்ட பிற்பாடு சில காரியங்களை சாஸ்திரம் பண்ண சொல்கிறது. சாப்பிட்டு கை கால் அலமிண்டு வாய் கொப்பளிச்சு ஆச்சமனம் பண்ணி நம்மளை நாம் சுத்தி பண்ணிண்டு கையில் கொஞ்சமாக தீர்த்தம் எடுத்துண்டு ஷர்யாதிஞ்ச சுகன்யாஞ்ச சியவனம் சக்கரம் அஸ்வினௌ போஜனாந்தே ஸ்மரேத்யஸ்து சக்ஷுஸ்தஸ்ய நிஹீயதே அப்படின்னு இந்த ஸ்லோகத்தை சொல்லி இவாளெல்லாம் ஸ்மரிச்சுக்கணும். ஷர்யாதி, சுகன்ய, சியவனர், சக்கரன் அப்படின்னா இந்திரன், அஸ்வினி தேவர்கள், இவாளை ஸ்மரிச்சுண்டு தீர்த்தத்தை ஜலத்தை கண்ணில் தொடச்சிக்கிறது, ரெண்டு கண்ணுலையும் தொடச்சிக்கிறது. போஜனாந்தே ஸ்மரேத்யஸ்து சக்ஷுஸ்தஸ்ய நிஹீயதே. எவனொருவன் ஒவ்வொரு நாளும் சாப்பிட்ட பிற்பாடு இந்த மாதிரி இவாளை ஸ்மரிச்சுக்கிறானோ அவனுக்கு கண்ணு சம்பந்தமாக எந்த வியாதியும் வராது, நன்னா கண்ணு தெரியும், கண்ணில் எந்த உபாதையும் இருக்காது அப்படின்னு நம்மளுக்கு சாஸ்திரம் சொல்லி கொடுக்கறது. இந்த காலத்தில் இது ரொம்ப உபயோகப்படும், ரொம்ப சுலபமான உபாயம், அடையக்கூடிய லாபமும் பெரிய லாபமாக இருக்குது. கண்ணு வியாதியெல்லாம் வராமல் சக்ஷுஷ்பாட்டமும் அப்படின்னு சொல்லுவாள். நன்னா கண் சக்ஷுரேந்திரியம் நன்னா வலுவாக இப்படி இருக்கும், கண்ணாடி போட தேவை இருக்காது, மங்களா தெரியாது, நன்னா சக்ஷுரேந்திரியம் இருக்கும். அதே மாதிரி சாப்பிட்ட பிற்பாடு ஸ்லோகத்தை சொல்லி கண்ணை தொடச்சுண்டு அப்புறமா தீர்த்தம் ஒரு உத்தரணி ஜலத்தை வலது கையில் விட்டுண்டு அடி வயத்தை தடவணும். அதாவது தொப்புளுக்கு கீழே இருக்கக்கூடியதான வயர், இதுக்கு அடி வயர்னு சொல்லுவோம். இந்த வயத்தை தடவுறது. இஷ்ட தெய்வத்தை பகவானை நினச்சிண்டு, இஷ்ட தெய்வத்தை நினச்சிண்டு அவனுடைய நாமாவை சொல்லிண்டு இந்த அடி வயத்தை தடவணும். நாராயண நாராயணா, மகாதேவ மகாதேவா, rama rama, கிருஷ்ண கிருஷ்ணா, muruga அப்படின்னு சொல்லி அடி வயத்தை தடவணும் அப்படின்னு சொல்கிறது. இப்படி பண்ணுறதுனால சாப்பிட்ட சார் சாப்பாடு நன்றாக ஜீரணமாக ஆகி எந்த இடத்துக்கெல்லாம் அது போகணுமோ, எந்த சக்தியை நமக்கு கொடுக்கணுமோ அப்படி சரியான இடத்துல போய் சேர்ந்து அந்த அந்த சக்தியை கொடுக்கும், நன்றாக ஜீரணமாகும் அப்படின்னு நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கறது சாஸ்திரம். ஜீரணம் சாப்பிட்ட சாப்பாடு சரியானபடி ஜீரணமாகாததுனால தான் அத்தனை வியாதியும் வருது அப்படின்னு வைத்தியாலாம் சொல்கிறா. இதுக்கு ரொம்ப சுலபமான உபாயமாக இது நம்மளுக்கு சாஸ்திரம் சொல்லிக் கொடுக்குறது. இந்த ரெண்டு காரியங்களையும் நாம் பண்ணினோம் அப்படின்னா நம்ம சரீரத்தை, தர்மத்துக்கு முக்கியமான சாதனமாக இருக்கக்கூடியதான நமது சரீரத்தை நாம் பாதுகாக்கிறதுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். பகவான் அனுகிரகிக்கட்டும். rama rama.